வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் ஒரு மகிழ்ச்சியான செய்தி பயணிகளுக்கு கிடைத்திருக்கிறது. தமிழகத்திலே அதிக வரவேற்பு இருக்கக்கூடிய வந்தே பாரத் ரயிலாக திருநெல்வேலி சென்னை வந்தே பாரத் ரயில் இருக்கிறது. திருநெல்வேலியிலிருந்து ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை தவிர மற்ற எல்லா நாட்கள்லையும் காலையில் 6 மணிக்கு புறப்படக்கூடிய இந்த ரயிலானது அங்கிருந்து கோவில்பட்டி, விருதுநகர், மதுரை, திண்டுக்கல், திருச்சி, திருச்சிக்கு அப்புறம் விழுப்புரம், விழுப்புரத்துக்கு அப்புறம் தாம்பரம் என சென்னை எக்மோருக்கு நண்பகல் 1:55 மணிக்கு போய் கொண்டிருக்கிறது. இதில் நிறைய கோரிக்கைகள் அப்படிங்கிறது இருந்தது. விருத்தாச்சலம் அப்படிங்கிற ஒரு முக்கியமான ரயில் நிலையத்தில் இந்த ரயிலானது நின்று செல்ல வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கை ரொம்ப நாளாகவே இருந்துட்டு இருந்தது. இந்த ட்ரெயின் ஆரம்பிக்கப்பட்ட போது இருந்து 8 பெட்டிகளை கொண்ட வந்தே பாரத் ரயில் இப்போது 16 பெட்டிகளை கொண்டு நல்ல வரவேற்பு இருக்கிறதுனால இயக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆக என்று விருத்தாச்சலத்தில் இருந்து நிற்கும் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு இருந்த நிலையில் மத்திய ரயில்வே அமைச்சகம் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. விரைவில் விருத்தாச்சலம் ரயில் நிலையத்தில் வந்தே பாரத் ரயில் நின்று செல்லும் அப்படின்னு. இந்த ரயில் நின்றுச்சு அப்படின்னா விருத்தாச்சலம் ரயிலில் நின்று செல்லக்கூடிய முதல் வந்தே பாரத் ரயிலாக இந்த ரயில் அப்படிங்கிறது இருக்கும். கோரிக்கை என்னவா இருந்துச்சுன்னா திருநெல்வேலி வந்தே பாரத் அல்லது நாகர்கோவில் வந்தே பாரத் ரயில், இந்த ரெண்டில் எந்த ரயில் நின்னாலும் ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு இருந்த காலகட்டத்தில் திருநெல்வேலி வந்தே பாரத் ரயில் இங்கே நின்று செல்லும் அப்படிங்கிறது மிகவும் மகிழ்ச்சியான செய்தி. அதே மாதிரி ரிட்டன் டைரக்ஷனில் செவ்வாய்க்கிழமை தவிர சென்னையில் இருந்து பிற்பகல் 2:45க்கு புறப்படக்கூடிய ரயிலும் விரைவில் விழுப்புரத்தை தொடர்ந்து விருத்தாச்சலத்தில் நின்று அதற்கு அப்புறம் திருச்சி நோக்கி செல்லும் அப்படின்னு தகவல்கள் இருக்கிறது. அதற்கான தேதிகள் கூடிய விரைவில் அறிவிக்கப்படும். எது எப்படியோ கேட்ட கோரிக்கை நிறைவேறியது அப்படிங்கிற ஒரு மகிழ்ச்சி தான். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.